பிரியமானவர்களே இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் சந்தோஷமா இருக்கிறீங்களா நீங்கள் மன மகிழ்ச்சியாக இருக்கணும் துக்கெல்லாம் படக்கூடாது இந்த மாதிரி எதிர்ப்புகள் நெருக்கங்களை கண்டு சோதெல்லாம் போகக்கூடாது உங்களுக்கு தான் அவர் ஆண்டவர் இருக்கிறார்ல உங்கள் கூடவே இருக்கிறார்ல பிறகு எதுக்கு பயப்படணும் அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார் கைவிடவும் மாட்டார் பிறகு எதுக்கு பயப்படுறீங்க சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கட்டும் இல்ல காரணம் இல்லாமல் பகைக்கிறாங்க காரணம் இல்லாமல் நெருக்கிறாங்க வேலையில முன்னேற விட மாட்டேங்கிறாங்க பிசினஸ் தடுக்கிறாங்க வீட்டுக்குள்ள நான் நிம்மதியா சந்தோஷமா இருக்க விட மாட்டேங்கிறாங்க சொந்த பந்தங்களே நெருக்கிறாங்க என்னப்பா இது வாழ்க்கை என்ன தோன்றுகிறாரு அப்படி சொந்துட்டீங்களா உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாருல இதுவரை என்ன நடந்தது பாருங்களேன் இந்த வருஷத்துல பிரச்சனை வரலையா போராட்டம் வரலையா நெருக்க வரலையா இல்ல வந்து இல்ல அப்ப இந்த மாதத்தின் வருஷத்தின் கடைசி மாசம் வரைக்கும் ஆண்டவர் நடத்தினார்ல இன்னைக்கு ஆண்டவருக்கு என்ன சொல்லணும்னு தெரியுமா ஒன்று சமூக ஏழாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல இம்மட்டும் கத்தரங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபினேசர் என்று பெயரிட்டார் இஸ்ரேல் மக்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள் அவங்க அவங்க பாட்டுல ஆண்டு கொடுத்த தேசத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க ஆனா பக்கத்து நாட்டுல பெலிஸ்தர்கள் அது பெலிஸ்தர்கள் ராட்சதர்லாம் இருக்கிறாங்க இவங்களுக்கு சும்மா இருக்க முடியல இந்த தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிம்மதி ஏற்படாது சமாதானம் இருக்கக்கூடாதுன்னு வேணுக்கு வேணும் பிரச்சனை பிரச்சனை யுத்தம் தமிழ்ன வர்றாங்க இவங்க பாக்குறாங்க நாங்க என்ன உங்ககிட்ட யுத்தத்துக்கு வந்தோம் உங்க நாட்டை பிடிக்க வந்தோமா எங்க பாட்டுல எங்க நாட்டுல வசிக்கிறோம்னா இந்த பெலிஸ்தர்கள் அப்படிதான் பண்ணுவாங்க அவங்க மாதிரி வந்த போது இந்த மக்கள் எல்லாம் பயந்து தேவ மனிதன் வந்தாங்க சாமியில் அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணினார் பண்ணன உடனே கத்தர் யுத்தம் பண்ணினார் அந்த பகுதி பார்த்தீங்கன்னா பயங்கரமான இடி முழக்கத்தை உண்டாக்கி பெலிஸ்தரை கத்தர் கலங்கடித்து போயிட்டார் கத்தரே டைரக்டா யுத்தம் பண்ணினார் அவ்வளவுதான் பெலிசர் சித்தரை பயந்து ஓடி அவ்வளவுதான் பெரிய வெற்றி அப்போ அந்த மக்கள் எல்லாம் கூடி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுத்தும்படி இம்மட்டும் கத்தர்களுக்கு உதவி செய்தீரே அப்படின்னு ஆண்டவருக்கு நன்றி சொன்ன இடத்திற்கு கத்தர் உதவி செய்தார் என்று அர்த்தம் இம்மட்டும் கத்தர் எனக்கு உதவி செய்தார் ஏ ஊழியத்துக்கு உதவி செய்தார் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்ல நம்ம வீட்டுக்குள்ளே பிரச்சனை வந்தது ஆண்டவர் உதவி செய்த மாற்றி கொடுத்தாருல்ல நீங்கள் வேலை செய்கிற இடத்துல காரணம் இல்லாமல் பகைச்சு நெருக்க கர்த்தர் கத்தர் அவங்க மத்தியில் அவங்களை உயர்த்தி இருக்கிறாரு இல்லை அவங்க நினைச்ச மாதிரி நடக்கல இல்லை வியாபாரத்தை முடைக்கணும் இல்லாம போயிடணும் விரட்டியும் நினைச்சாங்க முடியல அதே இடத்துல உயர்த்து கொண்டே இருக்கிறார்ல அப்ப நீங்கள் யோசித்து பாருங்க என்ன சம்பந்தம் இல்லாதவங்க காரணமே இல்லாதவங்க என்னை பகைச்சி என்னை நெருக்கி எனக்கு வேதனை உண்டாக்க பார்த்தாங்க கத்தர் எனக்காக ஹித்தம் பண்ணினார் இம்மட்டும் உதவி செய்தார் அண்டு வரே இம்மட்டம் உதவி துதிங்க இனிமேலும் உதவி செய்வார் நீங்க இம்மட்டம் உதவி செய்த தேவனுக்கு நன்றி உழவளாய் இருந்தா இனிமேலும் உதவி செய்வார் ஆண்டு வரேன் நான் நிர்மலமாகாமல் இருக்க எனக்கு நீங்க உதவி செய்வீங்க என் சத்துருக்கள் மேல எனக்கு செய்யம் கொடுத்தீங்க என்னை சத்துருக்கு கையில விட்டு கொடுக்கல பொல்லாத மனிதர்கள் கையில விட்டு கொடுக்கல என்னை பாதுகாத்தீங்க உள்ள மக்கள் பொருளாத இறுதியும் கொண்ட மக்களை அழிச்சரை எழும்பினாலும் நீங்க எனக்காக இத்தம் பண்ணி என்னை பாதுகாத்து கொண்டீங்க ஸ்தோத்திரம் சொல்லுங்க இனிமேலும் கத்தரவங்களை பாதுகாத்த நடத்துவார் சொல்றீங்களா அண்டு வரே எபினேசரே இம்மட்டும் என்னை காத்து கொண்டவரே ஸ்தோத்திரப்பா இம்மட்டும் எனக்கு உதவி செய்தீர் எனக்காக இத்தம் பண்ணினீர் எனக்கு ஜெயம் கொடுத்தீர் பொல்லாத மனிதர்கள் கையில் என்னை விட்டு கொடுக்கவில்லை இம்மட்டம் உதவி செய்த இபனேசரே உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்தரம் இனிமேலும் நீர் உதவி செய்வீர் இன்றைக்கும் எனக்கு உதவி செய்வீர் இன்றைக்கும் எனக்கு அற்புதம் நடக்கும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்